அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இப்போ வீட்டில் தெய்வ நடமாட்டம் அதிகமாக இருக்கணும்னாலும் சரி, தெய்வ ஆற்றல் அதிகரிக்கணும்னாலும் சரி, நம்ம பல விஷயங்களை மேற்கொண்டாலும் வீட்டிலே அடிப்படையாக சில விஷயங்களை கடைபிடிப்பது அதற்கு உதவும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதில் ரொம்ப முக்கியமானது வீடு அப்படின்னு சொன்னாலே நமக்கு முதலில் ஞாபகம் வருவது நிலைவாசப்படி அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ அந்த நிலைவாசப்படி வந்துட்டு ரொம்ப சுத்தமாக உங்கள் குலதெய்வம் இருப்பதற்கு ஏற்றவாறு அது ரொம்ப சுத்தமாகவும் அதை முறையான பராமரிப்புடன் நம் வைத்திருந்தோமேயானால் வீட்டில் கண்டிப்பாக அந்த தெய்வ நடமாட்டம் அப்படிங்கிறது அதிகரிக்கும், தெய்வ ஆற்றல் அப்படிங்கிறதும் அதிகரித்து காணப்படும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளுக்குமே இந்த ஆகர்ஷண சக்தி அப்படிங்கிறது உண்டு. ஆகர்ஷண சக்தினா ஈர்ப்பு சக்தி அப்படின்னு பொருள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தன்வசம் ஈர்க்கக்கூடிய தன்மை எல்லா பொருளுக்குமே உண்டு. பிரபஞ்சத்தில் இருக்கின்ற கல் மண் எல்லாத்துக்குமே அந்த ஆகர்ஷண சக்தி உண்டு. அதில் ஒரு சில பொருட்கள் வந்து நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும், ஒரு சில பொருட்கள் வந்து எதிர்மறை ஆகர்ஷண சக்தி உடையதாக இருக்கும். அதிலேயே நமது முன்னோர்கள் சில பொருட்களை எல்லாம் கண்டறிந்து இதெல்லாம் நேர்மறையாக இருக்கக்கூடியது, ஆகர்ஷண சக்தி அதிகம் உடையது அப்படிங்கிறதெல்லாம் அறிந்திருந்தார்கள். அதை எல்லாத்தையும் தெய்வ வழிபாட்டில் வந்துட்டு முக்கியத்துவம் பெற வைத்தார்கள். அப்படி சில பொருட்களை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா இந்த நவரத்தின கற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, பஞ்சலோகம் அப்படின்னு சொல்லுவாங்க, நவதானியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து குறிப்பிட்டு சொல்லுவாங்க. இப்போ இந்த நவரத்தின கற்களாகட்டும் நவதானியங்களாகட்டும் இது எல்லாம் பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய நல்ல ஆற்றல்களை ஈர்க்கக்கூடியது. அதற்கான ஆகர்ஷண சக்தி ரொம்பவே அதிகம். இதெல்லாம் நிலை நிறுத்தும் பொழுதே வந்து நம்ம வச்சிடுவோம். இதில் கவனிக்கத்தக்கது அப்படிங்கும்போது ஒரு நிலைவாசல் வைக்கிறோம் அப்படின்னா அதுதான் எல்லாத்துக்குமே ஒரு முதன்மையான விஷயம் இல்லையா? அவங்க வீட்டுக்குள்ளே போகணுன்னா அதை தாண்டி தான் நம்ம போகணும். அப்போ அந்த இடத்துலையே நேர்மறை ஆற்றல்களை ஈர்ப்பதற்கும் எதிர்மறை ஆற்றல்களை தடுத்து நிறுத்துவதற்கும் உரிய சக்தி எங்கே இருக்குது அப்படின்னா அந்த நிலைவாசலில் இருக்குது. பெரும்பாலுமான நிலைவாசல் மரத்தினால் செய்யப்படுபவை. ரொம்ப முடியாத பட்சத்தில் தான் இப்போ எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த சிமெண்ட் நிலவை வந்து எடுத்து வச்சுக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கணும். வீட்டில் மற்ற எல்லாமே நீங்கள் எப்படி வச்சாலும் நிலைவாசலை வந்துட்டு ஒரு மரத்தாலான நிலைவாசலாக இருக்கும்போது அது ஆகர்ஷண சக்தி உடையதாக இருக்கும்போது வீட்டுக்கு நல்ல ஆற்றலை அது ஈர்த்து தரும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அந்த நிலைவாசல் செய்யக்கூடிய மரம் வந்து சில மரங்களில் செய்யலாம், சில மரங்களில் செய்யக்கூடாது அப்படிங்கிற விதிவிலக்கு உண்டு. அதன்படி நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய வாஸ்து நிபுணர்கள் பரிந்துரைப்பதற்கு ஏற்றவாறு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த நிலைவாசலின் மரத்தை தேர்வு செய்து கொண்டு அதன்படி வந்து நம்ம நிலைவாசலை அமைத்து கொள்ளலாம். பெரும்பாலும் இரட்டை கதவுகள் பயன்படுத்துவது வந்து வழக்கம். இன்றைய நவீன காலங்களிலே ஒற்றை கதவாக மாறிவிட்டாலும் இன்னும் அந்த பாரம்பரியம் மாறாமல் சில நுணுக்கங்கள் தெரிந்தவர்கள் இரட்டை கதவுகளையே வைத்து வருகிறார்கள் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கணும். இப்போ தெய்வ நடமாட்டம் அதிகரிக்க வேண்டும், தெய்வ ஆற்றல் வீட்டிற்குள் அதிகரிக்கணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியது வீட்டையே சுத்தமாக வைத்திருக்கணும் ஒன்று. அந்த வீட்டையே செய்து சுத்தமாக வைத்திருப்பதற்கு இணைந்தார் போல இணையாக நம் எதை சுத்தமாக பராமரிக்கணும் அப்படின்னா வீட்டு வாசலையும் அதே போல நிலைவாசலையும் பராமரிக்கணும். தினமும் காலையில் வீட்டு வாசலை கூட்டி பசும் சாணம் தெளித்து நீங்கள் கோலம் போட்டிங்கனாவே வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகிவிடும். ஏன்னா இந்த பசும் சாணம் கிருமிநாசினி, நீங்கள் போடுகின்ற கோலம் வந்துட்டு அன்னதானம் செய்ய போகிறீர்கள், இதெல்லாம் சேர்ந்த லக்ஷ்மி கடாட்சமானது வீட்டிற்கு உண்டாகும் போது வீட்டிலே தெய்வ நடமாட்டம் உண்டாக ஆரம்பித்துவிடும். இதில் ஆகர்ஷண சக்தி உடையது அப்படின்னா நம்ம நிலைவாசலை சொல்லுவோம். அந்த கிரகலட்சுமி வாசம் செய்வதும் குலதெய்வம் வாசம் செய்வதும் அந்த நிலைவாசல் படியில தான். இப்போ அந்த வாசல் படியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம ஏற்கனவே நவரத்தினங்கள், வெண்சங்கு இந்த மாதிரியான ஆகர்ஷண சக்தி உடைய பொருட்களை எல்லாம் பதித்து நிலைவாசலில் வந்து நம்ம நிறுவியிருப்போம். அந்த வகையிலே அது நல்ல ஆற்றல்களை வீட்டை நோக்கி ஈர்க்கும், தீய சக்திகளை அல்லது எதிர்மறை சக்திகளை வீட்டிற்குள் அண்டாமல் செய்துவிடும். அப்போ அது முறையாக பராமரிக்கணும். அது இந்த விரிசல் விடுது அல்லது கரையான் அரிக்குது அப்படிங்கும் போது அதை முறையாக பராமரித்து மீண்டும் புத்தொழிவு பெறுவது போல செய்து அதை பராமரிக்கணும். அடிக்கடி வந்துட்டு அதை வர்ணம் தீட்டி அதை வந்துட்டு கரையான் அரிக்காமல் பார்த்து கொள்வது ரொம்ப முக்கியம். அதோடு சேர்ந்து வாரத்திற்கு ஒரு முறையாவது நிலைவாசல் பூஜை செய்துவிட வேண்டும். நிலைவாசல் பூஜைனா நிலைவாசலுக்கு செய்வதில்லை, உங்கள் குலதெய்வத்திற்கு செய்கின்ற பூஜையை நிலைவாசலிலே வைத்து செய்ய வேண்டும் கட்டாயமாக. எப்படி செய்யறது அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வீட்டு நிலைவாசலை முதல்ல சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்துறது சுத்தமான தண்ணீரில் சுத்தப்படுத்தலாம் அல்லது பன்னீர் கொண்டு சுத்தப்படுத்தலாம். அது வந்து இன்னும் விசேஷம். நல்ல வாசனையான பொருட்கள் எப்பவுமே மகாலட்சுமி கடாட்சத்தை ஈர்க்க வல்லது அப்படிங்கிறனால பன்னீர் கொண்டு நல்லா துடைத்து பின்பு ஒரு காட்டன் துணி இருக்கு இல்லையா, பருத்தி துணி, அதை எடுத்து வந்து நல்லா தொடச்சிடணும். தொடச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுத்தமாயிடும். அதுக்கப்புறமா நீங்கள் நிலைவாசலுக்கு வந்து மஞ்சளும் குங்குமமும் வைப்பது உத்தமம். மஞ்சளும் கிருமிநாசினி, குங்குமம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு எதிர்மறை சக்திகள் தாக்காம பார்த்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உடையது. அப்போ மஞ்சள் குங்குமம் அந்த இடத்துல கண்டிப்பாக வச்சிருக்கணும். குங்குமம் பொட்டு வைப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு வழக்கம் இருக்குது. சில பேர் கதவுலையே வந்துட்டு மஞ்சளை வட்டமாக தேய்த்து விட்டு அதே போல் அதில் ஒரு 7 அல்லது 5 எண்ணிக்கையில் வந்துட்டு சிவப்பு புள்ளி வைத்து விடுவார்கள். சில பேர் வந்து நிலைவாசலின் அடிக்கட்டை இருக்கு இல்லையா, அந்த அடிக்கட்டையை நல்லா துடைத்து விட்டு அடிக்கட்டைக்கு மேலே செங்குத்து கட்டையிலும் ஒரு அரை அடிக்கு வந்து நல்ல மஞ்சள் தேய்த்து அதிலே ஒற்றைப்படையிலான எண்களில் அந்த பொட்டுகளை வைத்து விடுவார்கள். இதில் ரொம்ப முக்கியம், இதெல்லாம் பண்ணிட்டு நல்ல வாசனையான மலர் கொண்டு நிலைவாசலை அலங்கரிக்க முடிந்தால் அலங்கரிக்கலாம். இல்லையா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மாவிலை தோரணம் வந்துட்டு அமைக்கலாம். மாவிலை தோரணத்துடன் கூடி சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா வேப்பிலை கொத்து ஒவ்வொன்று கட்டுவாங்க. இது எல்லாமே ஆகர்ஷண சக்தி உடையது. வீட்டுக்குள்ள நுண்கிருமிகள் பரவாமல் தடுப்பதற்காக அது உதவும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதில் நம்ம கூடுதலாக செய்ய வேண்டியது ஒரு எலுமிச்சம் கனியை அறுத்து அந்த எலுமிச்சங்கனியில் ஒரு பக்கம் வந்துட்டு மஞ்சளும் இன்னொரு பக்கத்தில் சிவப்பும் தடவி அதை நிலைவாசலுக்கு அருகாமையிலே வந்து வைத்து விடுதல் அப்படிங்கிறது எதிர்மறை ஆற்றல்களை தடுக்க வல்லதுங்கிறது ஒரு நம்பிக்கை உண்டு. இன்னும் அதற்கு லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டாக்குவது போல நிலைவாசலுக்கு அருகாமையிலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விளக்கு ஏற்றுவது, அகல் விளக்கு ஏற்றுவது வீட்டுக்குள் லக்ஷ்மி கடாட்சத்தை ஈர்க்க வல்லது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ வீட்டு பூஜை அறையில் வந்து பூஜை பண்ணுவோம் இல்லையா? வீட்டு பூஜை அறையில் வந்துட்டு பூஜை பண்ணும் பொழுது தூப தீபமெல்லாம் போட்டிருப்போம். அந்த சாம்பிராணி புகையெல்லாம் கொண்டாந்து முதல்ல வந்து எங்கே காமிச்சிடணும் அப்படின்னா நம்ம நிலைவாசலுக்கு காட்டிவிட்டு பின்னர் வந்துட்டு சூடமேற்றி நிலைவாசலுக்கு காட்டுவது அப்படிங்கிறது ஆகர்ஷண சக்தியை அதிகப்படுத்தும், வீட்டுக்குள் நேர்மறை சக்திகளை ஈர்க்க வல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எதிர்மறை சக்திகள் ஏதேனும் வந்தால் தடுத்து நிறுத்துவதற்கு அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா வீட்டு நிலைவாசல் படியில் இஷ்ட தெய்வ ஆலயங்களிலோ அல்லது குலதெய்வ ஆலயங்களிலோ இருந்து கொண்டு வரப்பட்ட எலுமிச்சை பழம் இருக்கும் அல்லவா, அந்த எலுமிச்சை பழத்தை வந்துட்டு மஞ்சள் துணியில் கட்டி அதில் கட்டி வச்சுருப்பாங்க. அப்படி கட்டி வைக்கும் பொழுது அதனுடைய ஆற்றல் அப்படிங்கிறது அந்த இடத்துல பரவி காணப்படுவதின் காரணமாக வீட்டிற்குள் எதிர்மறை சக்திகளின் நடமாட்டத்தை எது தடுக்கும் அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளலாம். பெரும்பாலும் நேர்மறை ஆற்றல் அப்படின்னா வெளிச்சம், எதிர்மறை சக்தி அப்படின்னா இருள். வீட்டுக்குள்ளே இருள் இல்லாமல் வீட்டில் தினம் தினம் விளக்கேற்றி வழிபட்டாலே அந்த நேர்மறை சக்தி அப்படிங்கிறது அதிகரிக்கும். இன்றைய காலகட்டங்களில் நம்ம இப்போ லைட்டு போடுறோம், விளக்கேற்றணுமா அப்படின்னு கேட்கலாம் இல்லையா? லைட்டு போட்டாலும் அந்த வெளிச்சம் இருக்கும், அந்த ஸ்பரிசத்தை உங்களால் உணர முடியுமா அப்படிங்கிறத அந்த நுகர்ச்சியின் போது நெய் விளக்கேற்றினால் ஒரு நறுமணம் ஏற்படும், நல்லெண்ணெயில் விளக்கேற்றினால் ஒரு நறுமணம் ஏற்படும். அது உடலுக்கும் சேர்ந்து நன்மை செய்யக்கூடியது. அதனால் நீங்கள் என்ன லைட்டு போட்டாலும் பூஜை அறையிலே ஒரு விளக்கு நெய் விளக்காக ஏற்றிவிட்டால் அது ரொம்பவே சிறப்பானது, வீட்டிலே தெய்வ நடமாட்டத்தை அதிகரிக்க வல்லது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். வாரத்துக்கு ஒரு முறையாவது வீட்டை சுத்தம் செய்து பின்னர் முடிந்தால் மாட்டுடைய கோமியம் கிடைக்குது அல்லது பஞ்சகவியம் கிடைக்குது அப்படின்னா வீட்டில் ஆங்காங்கே தெளித்து விடும் பொழுது அது சுத்தி அடையும் அப்படிங்கிறத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே.
மரம், இயற்கை, பிரபஞ்சம், இது எல்லாமே இறைவனுடைய திருவருள் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இப்போ நம்ம வாழ்க்கையில் ஏதேனும் கஷ்டம் ஏற்படுகிறது அல்லது துன்பத்திற்கு மேல் துன்பமாக வருகிறது அப்படிங்கும்போது இயற்கையாக சொல்கிறது, ஒரு மரத்தை நட்டு வளருங்க அல்லது மரத்துடன் பேசுங்கள் அப்படிம்பாங்க. விசித்திரமாக இருக்கா? ஆனால் உண்மை. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உரிய மரம் அப்படின்ட்டு ஒன்று உண்டு. அந்த மரத்தை நட்டு வளர்ப்பதன் மூலமாக அது நமக்கு போதுமான அளவு ஒரு ஆற்றலை வழங்க வல்லது. அது நம்ம இருக்க பகுதியை சுற்றி இருக்கிறது அப்படின்னா அதை அடிக்கடி போய் தரிசிக்கிறோம், வழிபடுறோம், அதற்கு தண்ணி ஊற்றி வளர்க்குறோம் அப்படின்னா அது அதனை நின்று வருகின்ற ஒரு ஆற்றல் நமக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் நமக்கு கூறி சென்றது. அந்த வகையிலே எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் என்ன மரத்தை வளர்க்க வேண்டும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. என்ன மரம் வேணாலும் வளர்க்கலாம், ஆனால் இந்த மரங்களை குறிப்பாக நட்டு வைத்து வளர்ப்பதன் மூலமாக நமக்கு நன்மைகள் வந்து சேரும் அப்படிங்கிறத மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். அந்த வகையில் அஸ்வினி நட்சத்திரக்காரங்க எட்டி மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மரத்தை நட்டு வளர்க்கிறது நல்லது. பரணி நட்சத்திரக்காரங்க நெல்லி மரத்தையும், கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அத்தி மரத்தையும், ரோகிணி நட்சத்திரக்காரங்க நவாப்பழ மரத்தையும், மிருகசீரசத்தில் பிறந்தவங்க கருங்காலி மரம், திருவாதிரையில் பிறந்த செங்கருங்காலி மரத்தை நட்டு வளர்க்கிறது உத்தமம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மூங்கில் வளர்க்கலாம். பூச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா அரச மரம் நடணும்னு சொல்லுவாங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆழ்மரம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம நட்டு வளர்க்கிறது ரொம்ப உத்தமம். பூர நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா பலாச மரமும், உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அத்தி மரமும், அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் அத்தி மரம் நட்டு வளர்க்கலாம். சித்திரையில் பிறந்தவங்க வில்வ மரம் நடணும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் மருது மரம் நட்டு வளர்ப்பது உங்களுக்கு மேன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விழா மரத்தையும், அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மகள மரத்தையும், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிராய் மரத்தையும் நட்டு வளர்ப்பது ரொம்பவே சிறப்பான விஷயம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மரா மரத்தையும், பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா வஞ்சி மரத்தையும், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பலா மரத்தையும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எருக்கையும் நட்டு வளர்ப்பது அவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு உன்னதமான நிலையை ஏற்படுத்தி தரும். அவிட்ட நட்சத்திரமாக இருந்தால் வன்னி மரம் நடணும். சதய நட்சத்திரக்காரங்க கடம்ப மரம் நடணும். பூரட்டாதி நட்சத்திரமாக இருந்தால் தேவா மரம் நடணும். உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருந்தால் வேப்ப மரம் நடணும். ரேவதி நட்சத்திரக்காரங்க இலுப்ப மரம் நடணும். இப்படி நட்டு வளர்க்குறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் படிப்படியாக குறைவதை உங்களால் காண முடியும். இப்போ இதை நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் சில மரங்களை வைக்க முடியும், சில மரங்களை வைக்க முடியாது. அப்படி வீட்டுக்கு பக்கத்தில் வைக்க முடியலன்னு நமக்குன்னு தோட்டம் இருக்குது, காடு இருக்குன்னா அங்கே வைத்து நட்டு வளர்க்கலாம். இல்லை எங்களுக்கு தோட்டம் காடெல்லாம் இல்லை அப்படின்னா ஊருக்கு பொதுவான இடம் இருக்கும் அல்லது கோவில் இருக்கும் அல்லவா, அங்கு சென்று முறையான அனுமதியை பெற்று அந்த இடத்துல இந்த மரத்தை நட்டு பாதுகாப்பு வேலி அமைத்து வளர்த்து வரலாம். தினமும் தண்ணி ஊற்றி அந்த மரத்தை நீங்கள் வலம் வரும் பொழுது கண்டிப்பான அதற்குரிய அந்த சக்தியை நம்மால் பெற முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ இது எல்லாமே நாட்டு மர வகைகள், நம்ம நாட்டில் குறிப்பாக இருக்கக்கூடிய மர வகைகள். இதில் 1 2 கிடைக்கல அப்படிங்கும்போது பொதுவாக நம்ம வளர்க்கலாம் அப்படின்னா வேப்ப மரம் வைத்து வளர்க்கலாம். கண்டிப்பாக அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். பொதுவாகவே சொல்லப்படுறது நம்மளுடைய மரபுகளில் ஆன்மீகத்தோடு சேர்ந்து இயற்கையும் போற்றி வளர்த்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று, இயற்கையவே கடவுளாக பாவித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையில் தான் இந்த 27 நட்சத்திரக்காரர்களுக்கான மரம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டு அந்த மரங்களை முறையாக வளர்த்து வருவதன் மூலமாக நம் கஷ்டமானது படிப்படியாக குறையும் அப்படின்ட்டு குறிப்பிட்டு இருக்கிறார்கள். கண்டிப்பாக உங்கள் நட்சத்திரத்துக்குரிய மரத்தை நீங்கள் நட்டு வளர்க்கலாம். அல்லது ஏதேனும் ஆலயத்தில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த ஆலயத்தில் அந்த மரத்தை வலம் வந்து வழிபட்டு கொள்ளுங்கள். தினமும் கொஞ்சமாக நீர் ஊற்றி வளர்ப்பது அந்த மரத்தை அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக மேம்படுத்தும் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை நண்பர்களே. மறக்காமல் இந்த பதிவு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க, அவர்களும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.